இப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, நான் கரைச்சு வச்சா சீக்கிரம் மாவு புளிச்சிரும், பொங்கி. இப்ப நைட்டு கரைச்சு வைக்கிறாங்கன்னா காலையில பொங்கி வந்துரும் அப்படிம்பாங்க.
ஆமா.
அதுக்கு வந்து என்ன ரீசன் இருக்கலாம்?
ஆக்சுவலா அவங்க நோட்டீஸ் பண்ணது வந்து உண்மைதான். பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப வியர்வை துர்நாற்றம் இருக்குல்ல, இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த பாக்டீரியாவினுடைய அமைப்பு தான்.
ம். அது அடிப்படையில வியர்வைக்கு எந்த விதமான வாசனையும் கிடையாது.
கிடையாது. பாக்டீரியா வந்து அந்த
ஆனா அதுல அந்த எண்ணெய பாக்டீரியா உடைக்கும் போது உருவாக்குற
அந்த கெமிக்கல் வந்து வாசனையுடைய பொருளா மாறிடும்.
ம்.
ஸோ சூரிய ஒளியில நீங்க வந்து எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து நம்மளுடைய ஓன் பாக்டீரியாவை அழிக்காமலும் அதே சமயம் நம்ம இம்யூன் சிஸ்டம் ப்ராப்பரா வேலை செய்யறதுக்குமே வழிவகுக்குது.
வணக்கம். நம்ம ஊர்ல ஒருத்தரோட சமையலை பத்தி குறிப்பிடணும் அப்படின்னா உடனே வந்து அவங்களோட அவங்களுக்குன்னு ஒரு கைமணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க வீட்டுல உங்க அம்மா அம்மாக்க அம்மாக்கள் பாட்டிகள் இவங்க கிட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா கூட, இவங்க வந்து மாவு கரைச்சு வச்சா இட்லிக்கு தோசைக்கு அரைச்சு கரைச்சு வச்சா சீக்கிரம் புளிச்சிரும், இவங்க கரைச்சு வச்சா புளிக்காது, இந்த மாதிரி எல்லாம் இதை வந்து அவர்களோட ஏதோ ஒரு தனி பண்பு மாதிரி நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனா உண்மையில வந்து இந்த கைமணம் ஒவ்வொருத்தரோட அந்த அந்த உடல்வாகுக்கு ஏத்த மாதிரி அந்த சுவை வர்றதுக்கு எதுவும் அறிவியல் பின்புலம் இருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். வணக்கம் சோபனா.
வணக்கம் சிவா.
நம்ம இந்த இந்த மாவு கரைக்கிறதுல இருந்தே ஃபர்ஸ்ட் வந்துடலாம். இப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, நான் கரைச்சு வச்சா சீக்கிரம் மாவு புளிச்சிரும், பொங்கி. இப்ப நைட்டு கரைச்சு வைக்கிறாங்கன்னா காலையில பொங்கி வந்துரும் அப்படிம்பாங்க.
ஆமா.
அதுக்கு வந்து என்ன ரீசன் இருக்கலாம்?
ஆக்சுவலா அவங்க நோட்டீஸ் பண்ணது வந்து உண்மைதான். இப்போ ஒரு ஒருத்தருடைய கைவாகு வந்து இந்த பாக்டீரியாவினுடைய இன்வால்வ் ஆயிருக்கிற இடத்துல அது ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
இப்ப மாவு கரைக்கிறது, தயிர் வந்து நம்ம கைகளால உரை ஊத்துனீங்க அப்படின்னு சொன்னா அது வேற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு வகையில வந்து கரெக்ட். பட் என்ன இதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா மைக்ரோஃப்ளோரா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம தோல்ல எப்பவும் நம்மளோட நம்ம பிறவியிலிருந்து நம்ம மரணிக்கிற வரைக்கும் நம்மளோட இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவினுடைய வகையை பொறுத்து. ஆச்சரியப்படுற வகையில வந்து அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இல்லை.
ம்.
இதுல வந்து ஒரு நாலு அஞ்சு வகையான பெரும் பிரிவுகள் இருக்கு. அதுக்கு கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் வகையான பாக்டீரியாக்கள் வந்து மனிதர்களோடையே வாழ்ந்து மனிதர்களோடையே மரணிக்குது.
இது ஒரு சிக்னேச்சர் மாதிரி, ஒவ்வொருத்தருக்கான ஒரு சிக்னேச்சர் மாதிரி.
கண்டிப்பா. ஆமா. ஆனா இதுல என்ன அப்படின்னு சொன்னா நம்ம நம்ம உடம்புல வந்து இது நீக்கமற எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்கும். பட் பெரிய அளவிலான ஸ்டடி வந்து இதுல பண்ண முடியாம இருந்தது. என்ன காரணம்னா அதை நம்ம கல்ச்சர் பண்ண முடியல. லேப்ல வந்து நம்ம வளர்ப்போம் இல்லையா, பெட்ரி பிளேட்ஸ்ல போட்டு வளர்த்து அப்படி எடுத்துதான் டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். அது வந்து சக்சசிவா இல்லை. ஆனா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அஞ்சுல என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா பெல்லி பட்டன் பயோடைவர்சிட்டி ப்ராஜெக்ட் அப்படின்னு ஒண்ணு பண்றாங்க. நம்மளுடைய உடம்புல தொப்புள் பகுதி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து எண்ணெய் உற்பத்தி பண்ற கிளான்ஸும் இருக்காது. எந்த விதமான செக்ரேஷன்ஸும் இல்லாம இருக்கிறப்ப அங்கிருந்து கிடைக்கிற கல்ச்சரை வந்து நம்ம கன்சிடர் அஸ் பியூர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அதை வந்து sixteen S micro sixteen S R N A test பண்ணி பாக்குறாங்க.
செபேஷியஸ் கிளான்ஸ் கிடையாது.
அதுபடி பார்க்கும்பொழுது இந்த பாக்டீரியாக்களை பத்தி நிறைய சுவையான தகவல்கள் வந்து இந்த மைக்ரோஃப்ளோரா ஸ்டடியும் நம்மளுடைய நோய்கள், நம்மளுடைய உடம்பை எதிர்ப்பு சக்தி எல்லாம் தொடர்பா நிறைய கருதுகோள்கள் வந்து இப்போ வெளிச்சத்துக்கு வந்துருக்கு.
இந்த சிக்ஸ்டீன் எஸ் ஆர்என்ஏ டெஸ்ட்னா என்ன? அது எதுக்காக பண்றாங்க அத?
அது வளர்க்க முடியாது இல்லையா? சோ அதனுடைய ஆர்என்ஏஸ் வச்சு அதனுடைய பண்புகளை வந்து பிரிக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இப்ப நார்மலா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டெஃபைலோகாக்கஸ் ஆரியஸ் வந்து ஒரு நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியா, அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு?
ம்.
ஸோ ஈவன் தோ ஒரே பேரினத்தை சேர்ந்தாலும் அதுல என்ன மைனர் டிஃபரன்ஸ் இருக்குங்கிறத வளர்க்காமலே கண்டுபிடிக்க முடிஞ்சது. அந்த
இதுல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் இருக்கா?
அதுதான் அந்த இடத்துல ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா இருந்தது. ஆண்களுக்கு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து கிளாஸ்ட்ரீடியம் ஸ்பீசிஸ் அதிகமா இருந்திருக்கு.
ம்.
பெண்களுக்கு வந்து ஸ்டெஃபைலோகாக்கஸ் ஸ்பீசிஸ் வந்து அதிகமா இருந்திருக்கு. பை நேச்சராவே இது வந்து ஸ்டாண்டர்டா எல்லாருக்கும் இருந்திருக்கு. அவங்க எடுத்த ஸ்வாப்லையும் சரி, அதுக்கப்புறம் நிறைய டெஸ்ட் அவங்க சாம்பிள்ஸ் எடுத்து பார்க்கும்பொழுது எல்லா இடத்துலயும் இது வந்து ரிப்பீட் ஆயிருக்கு.
இது எ- என்ன விதமான வேறுபாடுகளை கொண்டு வந்திருக்கும்?
பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப வியர்வை துர்நாற்றம் இருக்குல்ல, இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த பாக்டீரியாவினுடைய அமைப்பு தான்.
ம். அது அடிப்படையில வியர்வைக்கு எந்த விதமான வாசனையும் கிடையாது.
கிடையாது. பாக்டீரியா வந்து அந்த
ஆனா அதுல அந்த எண்ணெய பாக்டீரியா உடைக்கும் போது உருவாக்குற
அந்த கெமிக்கல் வந்து வாசனையுடைய பொருளா மாறிடும்.
ம்.
இப்ப ஒவ்வொருத்தருடைய வேர்வைக்கு ஒரு மணம் இருக்குல்ல, அது வந்து குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாக்டீரியா வகைகளை பொறுத்து தான் அப்படிங்கிறது வந்து இது மாதிரி.
ம்.
இப்ப உங்களுடைய கையில இருக்கக்கூடிய மைக்ரோஃப்ளோரா வந்து மாவை வந்து புளிக்க வைக்கிறதுல ஒரு ரோல் பண்ணுது மூலியமா.
பெண்களின் கூந்தலுக்கு இயல்பா இருக்கிற மணம் வந்து பாக்டீரியா.
மன கூந்தலை பத்தி தெரியல, ரோல்ல பாக்டீரியா இருக்கு.
ம்.
இந்த பாக்டீரியாவினுடைய தன்மை என்னவா இருக்கு, இது என்னென்ன விஷயங்கள் வந்து மனிதர்களுக்கு செய்யுது அப்படிங்கிறத ஒரு ஆய்வு பண்ணி பாக்குறாங்க. அதுல பார்த்தா இந்த பாக்டீரியா வந்து நோய் கிருமிங்களுக்கு வந்து காம்படிட்டரா இருக்கு.
ம்.
இப்போ ஒரு நோய் கிருமி வந்து நம்மளுடைய தோல்ல வளரணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த பாக்டீரியா போதுமான உணவை இதை எடுத்துக்கிறதுனால அதுக்கு கிடைக்காம போகுது.
ம்.
இவங்க ரெண்டு பேருக்குள்ள இடையில ஒரு சண்டை வருது இல்ல, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி. அதுல என்ன நடக்குதுன்னு சொன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியா அதை வளர விடாம தடுக்கிறதுக்குரிய வேலைகளை செய்துட்டு இருக்கும். சோ சரி, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா? இன்னொரு ஆங்கிள் என்ன சொல்றாங்க அப்படின்னா நம்மளுடைய ஓன் இம்யூன் சிஸ்டம் இந்த பாக்டீரியாவினுடைய எண்ணிக்கையை குறைக்கிறதுல தொடர்ந்து செயலாக்கிட்டு அதிக அளவுல இது வந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல. சரி, அப்போ ஓன் இம்யூன் சிஸ்டம் அதிகப்படியா பாக்டீரியாவை கில் பண்ணிட்டே வரும்பொழுது என்ன ஆயிரும்னு சொன்னா நம்ம இன்ஃபிளமேஷன் சிஸ்டம் மாதிரி வந்துடும், நமக்கு அலர்ச்சி அப்படிங்கிற கண்டிஷனை நோக்கி நகரும். அப்ப யாருக்கும் அப்படி வர்றது இல்லை இல்லையா? அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா விட்டமின் டி த்ரீ அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ சூரிய ஒளியில நீங்க வந்து எக்ஸ்போஸ் ஆகும் பொழுது உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து நம்மளுடைய ஓன் பாக்டீரியாவை அழிக்காமலும் அதே சமயம் நம்ம இம்யூன் சிஸ்டம் ப்ராப்பரா வேலை செய்யறதுக்குமே வழிவகுக்குது. இப்ப இதுல நீங்க சிம்பிளா பாத்தீங்கன்னா ஒரு ஓவரால் ஒரு எக்கோ சிஸ்டம் நீங்க வியூ பண்ணலாம். ஒரு பாக்டீரியா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது, நீங்க ஒரு பாக்டீரியாக்கு ஹெல்ப் பண்றீங்க.
இது போக உங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு சன்லைட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது. அந்த பாக்டீரியாவுக்கு சன்லைட் வந்து இன்டைரக்டா ஹெல்ப் பண்ணுது, ஏன்னா நம்ம அதை அழிக்காம இருக்கும்.
ம்.
ஸோ எல்லா உயிர்களையும் ஒரு சமநிலையில வைக்கிறதுக்கான முயற்சி வந்து எப்பவுமே இயற்கையில இருந்துகிட்டே இருக்கு அப்படிங்கறத இதுல புரிஞ்சுக்க முடிஞ்சது. இதுல நோய் உண்டாகக்கூடிய இப்போ சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு இதை டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. பார்த்தா அந்த மக்களுக்கு வந்து எங்க அந்த புண்கள் இருக்கோ அந்த இடத்துல அந்த பாக்டீரியல் குரோத் இல்ல.
ஓகே.
இதுக்கு சிம்பிள் ரீசன் என்னன்னா, சோரியாசிஸ் அந்த சிபேஷியஸ் கிளாண்ட் ஃபெயிலியர்ஸ் தானே நமக்கு, அது வந்து பாக்டீரியாவுக்கு போதுமான உணவு கிடைக்காம கூட இருந்திருக்கலாம்.
ம்.
பட் அந்த பாக்டீரியா வளராம இருக்கிறது அவங்களுக்கு வந்து மேற்கொண்டு வந்து அவங்களுக்கு அது ஆதரவா இல்லை. சோரியாசிஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த பாக்டீரியல் ஃப்ளோரா இல்லை. இது மாதிரி இந்த பாக்டீரியல் ஃப்ளோரா வந்து நம்மளுடைய நோய் தடுப்பாற்றலுக்கும் ஒரு முக்கியமான ஒரு பங்காற்றுது. இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சன்லைட் கம்மியாவே இருந்துட்டு இருக்கும் இல்லையா எப்பவும். ஸோ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இரிட்டபிலிட்டி அதிகமா இருக்கும் when they are coming to sun.
ம்.
அதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் அவங்களுடைய skin ஃப்ளோராவையும் சொல்றாங்க.
ஓகே. அதாவது நம்மள மாதிரி முழுக்க முழுக்க ஒரு ஒரு வெப்பமண்டல நாட்டுல இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கும் இதுல வேறுபாடு இருக்கு அப்படின்னு. இது வந்து
நம்மளுடைய பாக்டீரியா வந்து ஆல்ரெடி வில்லனை ஃபேஸ் பண்ணிருக்கு ஃப்ரீக்வெண்டா.
ம். ஆ.
அவங்களுக்கு அந்த skin flora டிஃபரன்ஸே வந்து அவங்க யூஸ் அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய கிருமிகள் அவங்களுடைய ஸ்கின்ல இருக்கிற கிருமிகளுக்கு வந்து சன் கண்ட்ரோல் இல்லாததுனால they feel difficult இந்த விஷயத்தை டீல் பண்றதுல அப்படிங்கிறது ஒரு கருதுகோளா இருக்கு. எல்லாமே எப்படின்னா ஒரு சிறிய அளவிலான ஸ்டடியா நிறைய பண்ணிருக்காங்க அங்கங்க அங்கங்க. பட் இது நிறைய வகைகள் இருக்கிறதுனால இதுல இருந்து புது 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 விஷயங்கள் வந்துட்டே இருக்கு.
ஒரு ஒரு பத்து பதினஞ்சு இருந்தா வந்து இப்படிதான் அப்படின்னு, லட்சக்கணக்கில் இருந்தா இதை குவான்டிஃபை பண்றதே.
அது கஷ்டமா இருக்கும்.
நான் இன்னொரு ஒரு ஒரு ஆய்வுல கூட படிச்சிருப்பேன். நம்மளுக்கு வந்து நீங்க சொல்ற அந்த skin flora அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச் நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து நம்ம பிறக்கும் போது அம்மாவினுடைய அந்த பிறப்புறுப்புல இருந்து தான் கிடைக்குது, வெஜைனால இருந்து தான் கிடைக்குது. அதை அந்த பேப்பர்ல வந்து அதை ரொம்ப அருமையா வந்து பாக்டீரியல் பேப்டிசம் அப்படின்னு ஞானஸ்நானம்.
அழகான ஆஹ்
ஒரு ஒரு சிசேரியன் மூலமா ஒரு அறுவை சிகிச்சை மூலமா பிறக்கிற ஒரு குழந்தைக்கு வந்து இது கிடைக்காம போகுது.
போக வாய்ப்பு இருக்கு.
அப்ப இத இத வந்து அந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்க முடியுமா? ஒரு சி செக்ஷன் மூலமா பிறந்த குழந்தைக்கு வந்து ஒரு அம்மா கிட்ட இருந்து இந்த ஃபர்ஸ்ட் பேட்சை கொடுக்க முடியுமா? ஏன்னா அவர்கள் கணிச்ச வரைக்கும் அந்த அந்த ஆய்வுல சாதாரண ஒரு இயற்கை ஒரு நார்மல் சுகப்பிரசவத்துல பிறந்த ஒரு குழந்தைக்கும் ஒரு அறுவை சிகிச்சையில பிறந்த ஒரு குழந்தைக்கும் அவர்களுடைய நோய் தடுப்பு ஆற்றல், அந்த சருமத்துல இருக்கிற இந்த skin flora எல்லாத்துலயுமே வேறுபாடு இருக்கு. அப்ப அவங்களுக்கும் இந்த இதை கொடுக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், ஒயின் சாப்பிடுறவங்க எல்லாம் தயவு செஞ்சு இந்த பார்ட்டை பார்க்காதீங்க. அந்த திராட்சை ரசத்தை புளிக்க வைக்கக்கூடிய அந்த சாக்கரோமைசஸ் செர்விசியை வந்து முதல் முதல்ல நம்ம மிதிச்சு தானே பண்ணிட்டு இருந்தோம்.
கால்ல
சோ அவங்க காலில் இருந்த ஏதோ ஒரு ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் தான் அதுல போய் அந்த திராட்சை ரசத்தை வந்து
வெஸ்டா மாத்தி கொடுத்துருக்கு, டிவைனா மாத்தி கொடுத்துருக்கு,
முதல் மிராக்கிள் அது. ஜீசஸ் பண்ண மிராக்கிளுக்கு முன்னாடி வந்த முதல் மிராக்கிள் வந்து திராட்சை ரசத்தை வைனா மாத்துனதுதான்.
நம்மளே பண்ணிட்டோம்.
நம்ம ரெண்டுமே கிட்டத்தட்ட அப்படித்தான் ஆயிருக்கும். அவங்க தோல்ல இருந்த அந்த ஈஸ்ட் தான் அவங்க அந்த மாவை பிசையும் போது ஈஸ்ட் அதுல வளர்ந்து மாவு ரைஸ் ஆகியிருக்கலாம்.
கண்டிப்பா
ஸோ இது வந்து இந்த skin ஃப்ளோரால முதல்ல கட் ஃப்ளோரா பத்தி கடந்த ஒரு பத்து வருஷத்துல ரொம்ப பேசிருங்க.
பேசிட்டு வரோம்.
நம்ம ஏற்கனவே கூட ஒரு காணொலி எல்லாம் போட்டிருக்கோம், மனிதனுக்குள்ள ஒரு மழைக்காடு அப்படின்னு ஒரு காணொலி எல்லாம் போட்டிருக்கோம். ஸோ skin ஃப்ளோரால இப்ப கூடுதலா கவனம் செலுத்துறாங்க. இப்போ நம்ம நம்ம இவ்வளவு பேசுறோம், நம்ம தொலைக்காட்சிகள்ல வந்து நிறைய தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீத கிருமிகளை அழிக்கிறோம் அழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய சோப்புகள் திரவங்கள்லாம் விற்கிறாங்க.
பாக்டீரியாவை அழிச்சிடும்.
இந்த சோப்புகள் வந்து இந்த சருமத்துல இருக்கிற நுண்ணுயிர்களோட எப்படி இது புரியுது?
இப்போ நம்ம தினமும் குளிக்கிறோம், அப்ப இந்த பாக்டீரியா என்ன ஆயிருக்கணும் இத்தனை நேரத்துக்கு, அது அவங்க சொல்றபடி பார்த்தா.
செத்து போயிருக்கணும்.
பட் ஆனா இது வந்து இவங்க ஒரு சேலஞ்சாவே எடுத்துக்கிட்டு ஒரு ஆய்வு பண்றாங்க.
ம்
என்னன்னா, ஃபர்ஸ்ட் துப்புரவு பணியாளர்கள், மருத்துவ பணியாளர்கள், ரெகுலரா கிளீன் ஹேபிட்ஸ் இருக்கிறவங்க, கிளீன் ஹேபிட்ஸ் இல்லாத மனிதர்கள், நாலு பேரையும் எடுத்துக்கிறாங்க. நாலு பேருக்கும் medicated soap, non medicated soap எல்லாத்தையும் ட்ரை பண்றாங்க. ஆச்சரியமா பாத்தீங்கன்னு சொன்னா ரிசல்ட் நாலு பேருக்கும் சேமாவே இருக்கு. பாக்டீரியல் பாப்புலேஷன்ல there is no much difference.
Okay.
அப்ப என்ன இது சொல்ல வருது அப்படின்னு சொன்னா, நீங்க என்ன மாதிரியான வாழ்க்கை சூழ்நிலையில இருந்தாலும் இந்த மைக்ரோஃப்ளோரா உங்களை விட்டு போறது இல்லை, உங்களால அதை அழிக்க முடியாது.
அது அன்லஸ் வேற ஏதாவது ஒரு காஸ்டிக்கா மொத்தமா அதை நம்ம, அதாவது கிட்டத்தட்ட நம்ம செல்களையே அழிக்கக்கூடியதா ஒண்ண போட்டா அது அந்த இடத்துல செத்து போகுமே தவிர
நம்ம டிஷ்யூவும் சேர்ந்து செத்தா அது சாகுமே ஒழிய நம்மளுடைய தோலுக்கு ஆபத்து இல்லாம அந்த ஒரு பாக்டீரியாவை மட்டும் நம்ம நீக்கிறதுங்கிறது வந்து அவங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா வைரஸ் வைரஸ்கள் பொதுவா வந்து ஆல்கஹால் எடுத்தா அழிஞ்சிரும், எத்தனால்ல அழிச்சிரும், சோப்பும் அழிச்சிரும்.
சோப்பும் அழிச்சிரும். அதை
But bacteria need antibiotic.
ம்
So அதனால பாத்தீங்கன்னா சோப்புல வந்து ஆன்டிபயோட்டிக் மாதிரி நம்ம அசித்ரோமைசின் சோப்பு அது மாதிரியான சோப்புகள்லாம் கிடையாது இல்லையா?
ஆ
ஸோ சோப்புல இருக்கக்கூடிய அந்த எத்தனாலோ அல்ல சோப்போ வந்து பாக்டீரியாவை கில் பண்ற அளவுக்கு எஃபிஷியன்சி கிடையாது. அடுத்து என் ப்ரொபனால் தான் வந்து ஓரளவுக்கு இது மேல செயல்படுது. இப்போ நீங்க இதுல மருத்துவ பணியாளர்களும் சரி, இல்ல துப்புரவா இருக்கிறவங்களும் சரி, எல்லாருமே அதிக கிருமியோட இருக்கிறவங்க இல்லையா?
தூய்மை பணியாளர்
அவங்க அந்த கிருமியை டீல் பண்ண கூட இந்த மைக்ரோ ஃப்ளோரா வந்து மேனேஜ் பண்ணிக்குதுங்கிறதான் இந்த ஸ்டடியினுடைய முக்கியமான விஷயம். இதுல இருந்து நம்ம இப்ப எப்படி வந்து ப்ரோபயாட்டிக் வந்து உங்களுடைய கட் ஹெல்த், உங்களுடைய சிந்தனை வரைக்கும் அதுக்கு வந்து கருதுகோள்கள் இருக்கும், அந்த மாதிரி இந்த மைக்ரோஃப்ளோரால என்ன சொல்றாங்கன்னா உங்களுடைய நோய் தடுப்பாற்றல், குறிப்பா இப்ப நீங்க ஒரு ஒரு சின்ன ஒரு சின்ன விஷயத்துக்கும் ஒருத்தர் வந்து சென்சிட்டிவா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன டஸ்ட் அலர்ஜியா இருக்கும், இல்லைன்னு சொன்னா ஏதாவது வந்து வெளியில ஒரு நோய் வருது அப்படிங்கும் பொழுது அதை அவங்க பலவீனமா எதிர்கொள்ளுவாங்க.
ரேஷஸ் மாதிரி வரும் உங்களுக்கு.
ஒரு நோய் தொற்று வரும்பொழுது ரொம்ப எஃபிஷியன்டா எதிர்க்க முடியாது. ஸோ இது எல்லாத்துக்கும் அவங்க அடைஞ்சிருக்கக்கூடிய மைக்ரோஃப்ளோராவும் ஒரு வகையில காரணமா இருக்குங்கிறது தான் இதனுடைய முக்கியமான விஷயம். So you are getting a good micro microflora, நல்ல ஒரு ஆரோக்கியமான இயல்பான இம்யூனிட்டி உங்களுக்கு பெஸ்டா இருக்கும். மைக்ரோஃப்ளோராலேயே டிஃபெக்ட் இருக்கு, அதால வந்து எஃபிஷியன்டா இல்லை அப்படின்னு சொன்னா அது தொடர்ந்து உங்களுடைய இம்யூன் சிஸ்டமும் வந்து தக்கவாறு இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் இதுல இருந்து இதெல்லாம் இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டிய ஆராய்ச்சி. பட் ஒரு கருதுகோள்களா சொல்றாங்க. ஸோ இதை வந்து நம்மளுடைய டே டு டே அப்சர்வேஷன்ல கவனிச்சிருக்காங்க. ஸோ குட் மைக்ரோ மைக்ரோஃப்ளோரா இருக்கிறவங்களுடைய கைப்பதம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பாக்டீரியா உள்ள இருக்கக்கூடிய பாக்டீரியா, that means அத பொருளை பாழ் பண்ணக்கூடிய பாக்டீரியாவா இருக்கும் இல்லையா, அதை தடுக்கக்கூடியதா இருந்ததுன்னு சொன்னா அவங்களுக்கு அதிகமா புளிக்காது.
ம்.
அவங்க இப்பதான் நம்ம ஸ்பூன்ல எல்லாம் தயிர் துவைக்கிறோம்.
உர ஊத்துறோம்.
முன்ன அவங்க கையில எடுத்து போட்டிருந்தாங்கன்னு சொன்னா அதுல அவங்களுடைய கையில இருக்கக்கூடிய பாக்டீரியாவும் அதுல வந்து ஒரு பங்கை வந்து கொடுத்துருக்கும். ஸோ அதனால அந்த தயிர்ல வந்து அவங்களுக்கு அந்த டிஃபரன்ஸ் இருந்திருக்கும். ஸோ கைப்பக்குவம் அப்படிங்கிறது வந்து பாக்டீரியானால ருசி கூடுதான்னு நம்ம சொல்ல முடியாது. அது சமைக்கிறவங்களுடைய அந்த டைமிங் எத்தனை மணி நேரம் வதக்கணும், குக் பண்ணணுங்கிறது இருந்தாலும் அது சீக்கிரமா கெடாம இருக்கிறது ஒரு குவாலிட்டி. இப்ப என்னுடைய வீட்டுல எங்க அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க ஊறுகாவோ இல்ல சமையலே கூட பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நாள் நிக்காது, உடனே கெட்டுரும்.
ஆமா.
அதனால அவங்க ஊறுகாய் எல்லாம் போடவே மாட்டாங்க. தென் அப்ப நான் அவங்களுக்கு சொன்னது அதுதான், உன் மைக்ரோஃப்ளோரா வெரைட்டி இவ்வளவுதான், ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு தான் அது கலந்ததுன்னா அது தாக்கு பிடிக்கும்.
இப்ப இங்க வந்து ஒரு மூணாவதா ஒரு பிளேயர் இருக்கிறத இப்பதான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
கண்டிப்பா இருக்காங்க. ஆமா,
நம்ம உணவு இல்ல நம்ம டாக்டரை தவிர இங்க இந்த கட் இந்த ஃப்ளோரா தனியா இருக்கு.
அதாவது தொப்புல வந்து நம்ம பம்பரம் விட்டுட்டு இருந்து அதுக்கப்புறமா வந்து அதுல பல ஆராய்ச்சிகளை வந்து தேனை ஊத்தி திராட்சையை ஊத்துன ஆராய்ச்சியை தாண்டி உண்மையாவே உலகத்துல வந்து தொப்புல இருக்கிற பாக்டீரியாவை ஸ்வாப் போட்டு எடுத்து அதை வந்து இவ்வளவு பெரிய அறிவியல் விஷயங்களை கண்டுபிடிச்சு உங்களுடைய நோய் தடுப்பாற்றல் மண்டலத்துக்கும் அதுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை கூட
ஆம்லெட் எல்லாம் போட்டு ஜப்பான்காரன் என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்கான், நான் என்ன கண்டுபிடி
அது வரைக்கும் இன்னைக்கு வந்து அறிவியல் உலகம் நகர்ந்திருக்கு.
நிச்சயமா. ஏன்னா இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நம்ம எல்லாருமே ஒரு சோப்பு போட்டா கிருமி எல்லாம் மொத்தமா போயிடும்.
போயிடும் நம்புறோம்.
இது எல்லாத்தையும் தாண்டி பார்க்கும்போது
இதுல நோட் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஓசிடி பேஷண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அடிக்கடி கைகளை கழுவுறது, கையை தொடர்ந்து கழுவிட்டே இருக்கிறது தான் சுத்தம்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னா கேண்டிடியாஸ் மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு எல்லாமே வாய்ப்பு அதிகமா இருக்கும்.
ஏன்னா இந்த ஸ்பேஸை கிளியர் பண்ணிடுறோம்,
ரொம்ப வந்து கிளியர் பண்ணிடும். அதனுடைய காம்படிட்டரா நம்ம குறைக்கிறோம் டெம்பரரியா, அது திருப்பி வளர்ந்துரும். பட் நீங்க அதுக்கு இடமே கொடுக்காம, நான் சொல்றது ஓசிடி, அதனால தான் அந்த வார்த்தையை நான் சொல்றேன். இப்ப நம்ம வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கை கழுவும் பொழுது நம்ம மைக்ரோஃப்ளோராவை நம்மளால எலிமினேட் பண்ண முடியாது. பட் நீங்க ஒரு நூறு தடவை கை கழுவுறீங்கன்னு வச்சுக்கோ, அது போயிடும் ஆட்டோமேட்டிக்கா.
ம்
போயிடும் மீன்ஸ் குறையும். அந்த டைம்ல வந்து அதனுடைய காம்படிட்டரான கிருமிகள் வந்து வளர்ந்துரும். ஸோ இது ஒரு முக்கியமான காரணம் நம்ம தோல்ல வரக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு. நம்ம சம்டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எக்ஸசிவ் சோப்ஸ், கெமிக்கல்ஸும் ஒரு காரணமா இருக்கும். பட் பொதுவா வந்து விளம்பரங்கள்ல காட்டுற மாதிரி நம்ம டெட்டால் சோப்பு கொட்டு குளிக்கிறது, லைஃப் பாய், அதை that means medicated சோப்புன்னு சொல்லக்கூடியது மைக்ரோஃப்ளோராவை பெருசா எதுவும் பண்றது
பாதிக்கிறது இல்ல. நிச்சயமா ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு உரையாடல். நன்றி சோபனா.
நன்றி சிவா.